இந்த மேடையில நிக்கிற வெள்ளையம்மாவோட சொந்தக்காரங்க வாங்கம்மா. யார் இருக்கிறாங்களா?
மேல வாங்கம்மா.
இன்னொரு ஆளு கூட வாங்க.
வாங்க வாங்க. புடிச்சு கூட்டு போனோம், அதுக்காக தான் வாங்கம்மா.
ஒரு ரெண்டு பேராவது மேடைக்கு வாங்கம்மா. ஆனா இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி எதனால அப்படி ஆசை வச்சாக?
எதனால?
புத்து ஒரு காட்டுல இந்த வெள்ளச்சாமி நான் விளையாட்டாட வேலையில மறைஞ்சிருந்து என் மேல ஆசை வச்ச வெள்ளையம்மா.
வேலையில சரிங்க.
எதுக்காக இந்த விருதை கொடுத்தனா?
எதற்காக?
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருவரும் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள இந்த காடை கொடுக்குறதா இருக்கட்டும் எடுத்துக்கிட்டு வெள்ளையம்மா வெள்ளச்சாமியோடு சேர்ந்து ஒயிலாட்டம் ஆடுவா.
சரி.
இல்லையா?
ஆமா.
அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இனவிட்டு இன சேர்ந்திருந்தாலும் பாதியில ஒரு குடியை தேடி வர்றவங்க.
சரி, சரிங்க.
அவருக்கு உண்டான வரை என்னமோ அதை வாங்கிட்டு போயிருவாங்க.
சரி.
இல்லையா? இல்லாத இடத்துல இருக்கின்ற வரத்தை கொடுக்கிறவங்க பாதியில விட்டு வேற குடியை தேடி போயிருவாங்க.
சரி.
ஆனா நிலையா இருந்து அந்த கொடியை காக்கிறவர் மதுரை பாண்டி.
பாண்டி.
அப்பேற்பட்ட இந்த வெள்ளையம்மாளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்.
அப்படியா?
அந்த வெள்ளச்சாமிக்கு அடைக்கலம் கொடுத்தவர்.
சரிங்க.
அப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த சீரெல்லாம் கொடுப்பான்.
சரி.
வழி அனுப்பி வைக்கையில 23 சீர் இருக்குது பொருள்.
வழி அனுப்பும் பொழுது சரிங்க.
அதையெல்லாம் கொடுக்க வேலையில இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மா ஆட்டம் போட்டு போவாங்க.
அடே அப்பா.
ஒயிலாட்டம்.
சரி.
அந்த விருது எடுத்திருக்கிறாள் வெள்ளையம்மா.
ஆமா.
இந்த ஆட்டத்தை இப்ப வெள்ளையம்மா கிட்ட போனோம் பார்க்கணும்.
சரி.
இல்லையா? பார்க்கணும்.
பாப்போம்.
இந்த சொந்தக்காரர் இன்னொரு அம்மா கூட வாங்கனே. யாராவது ஒரு ஆளு இன்னும் கூட வாங்க.
புடிச்சு கூட்டு போறதுதாம்மா, வாங்கம்மா.
வாங்க. ஆனா சொந்தக்காரர்கள் இல்லைன்னா அக்கம் பக்கத்துல உட்காந்துருக்கிற வாங்கம்மா.
உற்றார் சுற்றம் சூழ எல்லாம் வாங்கம்மா.
அது பயப்படுறாங்க. நம்ம போய் அந்த புள்ளைய தொட்டு நமக்கு பிடிச்சுக்கிறோமோ என்னமோன்னு.
இப்பெல்லாம் பயப்பட வேணாமா, வாங்கம்மா. மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க.
வர மாட்டாங்கம்மா. பயப்படாம வாங்க. ஜெய். அப்படி இருந்தாலும் புத்தவர் காட்டுல பாட்ட ஆட்டம்.
சரி.
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள சேர்ந்தாடின ஆட்டத்தையும் இப்ப வெள்ளையம்மா கிட்ட பாக்கணும்.
அடே அப்பா.
பாத்துருவோமா?
ஆட்டம்.
ஏய்
ஏய்.
5 வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் போகலடி, ஏங்கி நின்னு வாத்தியடிகளே, இளங்கிளியே இளையம்மா. 5 வயசு பருவத்திலே நாம பள்ளிக்கூடம் புகழடி. வயசு பருவத்திலே நான் பள்ளிக்கூடம் புகழடி. எங்கினோ வாத்தியடிகளே, இளங்கிளியே இளையம்மா.
5 வயசு
நீ ஆளுசாமி, நானே தந்திருக்கிற ஊர்காரங்க.
பள்ளிக்கூடம் போகலடி.
ஏஹே.
5 வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி.
ஆஹா.
எங்கிருந்து பாசியடி, இறங்கி நீயே வெள்ளையம்மா.
8 வயசு பருவத்திலே விளத்தாடி முடிக்கலடி.
8 வயசு பருவத்திலே
எந்த வயசு பருவத்திலே எழுந்தாடி துடிக்கலடி எட்டின வார்த்தை அடிகள் இறங்கியே அம்மா.
எந்த வயசு பருவத்திலே எழுந்தாடி பிடிக்கலடி. எந்த வயசு பருவத்திலே எழுந்தாடி பிடிக்கலடி. நின்று பாத்தியடியே இறங்கி நீயே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிந்திருந்து பார்த்தவுள்ள.
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சு நின்று பார்த்தவுள்ள.
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிந்திருந்து பார்த்தவுள்ள. ஒன்ன நினைச்சு உருகுகிறாய் ஓமாமே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சு நின்று பார்த்தவுள்ள. ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சு நின்று பார்த்தவுள்ள. உன்னை நினைச்சு உருகுறாடி ஓமாமே வெள்ளையம்மா.
கண்டாடி சேலகட்டி காலோரா கொலுச போட்டி.
கண்டாடி சேலை கட்டி காலோரம் கொலுச போட்டி.
கண்டாடி சேலகட்டி காலோரா கொலுச போட்டி. கண்டனாடி உன்னழகே நானும் வெள்ளமாவே வெள்ளையம்மா. சாமி, இன்னைக்கு இந்த வெள்ளையம்மாளை பார்த்துட்டான்.
சரி.
நாளைக்கு போகணும் அந்த வெள்ளையம்மாளை பார்க்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற அந்த சண்டாளி வெள்ளையம்மாளை பார்க்கணுமா இல்லையா?
அப்பதான் நாடகம் முடியும்.
ஆமா.
சரிங்க.
இந்த சம்பளம் இருந்தாலும் வெள்ளையம்மா, உன்னோட ஆட்டம் பாட்டம் போதும். இந்த பொண்ணை விட்டு விலகுரு. நாளைக்கு போற வெள்ளைகளை பாத்துக்கிறேன் வாமா.
குருசாமி.
கொடுத்துக்க சாமி. உனக்கு இந்த வெள்ளச்சாமி கொடுத்த அதிகாரம், அந்த அடையாளத்தை திருப்பி கொடு சாமி.
எல்லாம் ஜோரா கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. ஆள முடியுமா? அப்படியே புடிச்சு கூட்டு போய் உட்காருங்கம்மா. வேன் கட்டுல உட்காருங்க கொஞ்சம்.
இதுக்கு மேலே சாமி அழைக்க மாட்டோம். அப்படியே தயவு செஞ்சு அமைதி கொடுத்து அப்படியே உட்காருங்கண்ணே. இளைஞர்கள் அப்படி முன்னாடி வந்து உட்காருங்க வாங்க. முன்பு எப்படி ஆதரவு கொடுத்தீர்களோ அது வரைக்கும் விடிகிற வரைக்கும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். என்னய்யா?
நிச்சயமா.
அப்படி உட்காருங்க, உட்காருங்கண்ணே. சாமி வந்து யாரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடாதீங்க. அதான் சொல்லிருங்க.
அதிகாலை வேளை, பிரம்ம முகூர்த்த வேளையில.